தொழில் செய்ய மறுக்கப்பட்ட ஒரு இனத்தின் அடையாளமாக நாங்கள் எல்லாரும் எங்களுடைய வர்க்க வேறுபாடுகளை களைந்து இந்த வேளையிலே இங்கே கூடி வந்திருக்கின்றோம். இன்றைக்கு 70வது நாளாக தொடர்கின்ற வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய போராட்டம் இன்று வீரியமடைந்து வெற்றி பெறுகின்ற தருவாயிலே இவ்வளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய மன உறுதியையும் உண்மையை கண்டடைய வேண்டும் என்கின்ற உங்களுடைய அந்த மனப்பக்குவத்தையும் நாங்கள் பாராட்டியாக வேண்டும். நாங்கள் இன்று ஒரு உண்மைக்காக போராடுகின்ற சமூகமாகத்தான் இங்கே கூடியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் உரிமைக்காக போராடுகிறோம் என்று கூறுகின்ற பொழுது மற்றவர்கள் கூறுவார்கள், ஒருவர் தனது உரிமைக்காக போராடுகின்ற பொழுது இன்னொருடைய உரிமை மறுக்கப்படலாம் என்று சொல்லி. ஆனால் நாங்கள் ஒருபடி மேலே சென்று உண்மைக்காக போராடுகின்ற சமூகம். உண்மை என்று கூறுகின்ற பொழுது இன்று எங்கள் மத்தியிலே இருந்து மறைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள், இளைஞர் யுவதிகள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், எங்களுடைய பெற்றோர், இவர்கள் எங்கே என்று சொல்லி எந்த ஒரு மானிட குலத்தாலும் மறுக்கப்பட முடியாத உண்மை கேள்வியை நாங்கள் இன்று உலகத்தை பார்த்து கேட்கின்றோம், எங்களை ஆட்சி செய்பவர்களை பார்த்து கேட்கின்றோம். எனவே நான் இங்கே போராட்டத்திலே இவ்வளவு காலமும் மன உறுதியோடு போராடுகின்ற அம்மாமார், அப்பாமார், என் சகோதர சகோதரிகளுடன் இன்று இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து மக்களிடமும் கேட்கின்றேன், மேலும் மேலும் நீங்கள் இந்த மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும்.
இந்த வேளையில் எங்களுடைய வடக்கு கிழக்கில் நாங்கள் எங்களுடைய இன விடுதலைக்காக போராடி அதனால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள் எங்கே என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த 2 மாதங்களாக எங்களுடைய மக்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு என்ன பதிலை இந்த அரசாங்கம் சொல்லப் போகிறது அல்லது இந்த சர்வதேசம் என்ன பதில் சொல்லப் போகின்றது என்ற அந்த கோரிக்கையை ஆதரவளித்து இன்று இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் இன்று தொடர்ச்சியாக தொடர் போராட்டங்களை எங்களுடைய மக்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற போதும் அவர்களுடைய, குறிப்பாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர் தன்னுடைய கட்சியில் அங்கத்தவர்களை எப்படி இணைக்க வேண்டும், தன்னுடைய கட்சியை எப்படி தான் ஆள வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் கேட்பது, எங்களுடைய குடும்பங்களில் இருந்து எங்களால் ஒப்படைக்கப்பட்ட, எங்கள் கண்முன்னே காண்பித்து நாங்கள் நேரடியாக ஒப்படைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். இன்று மட்டும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான போராட்டங்களுக்கு அரசாங்கம் எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் மௌனமாக இருப்பது எங்களுடைய மக்களை ஏளனம் செய்கின்ற, எங்களுடைய மக்களுடைய போராட்டங்களை கொச்சப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இப்படி வந்தால் நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு இந்த அரசாங்கம் சொல்லும் அல்லது இந்த அரசாங்கத்தை மாற்றும். அப்படி ஒரு தேசிய போராட்டமாக இந்த காணாமலாக்கப்பட்ட போராட்ட எங்களுடைய உறவுகளின் பின் எல்லாரும் இணைய வேண்டும் என்பது எனது பணிவான கோரிக்கை.